தமிழ்நாட்டின் ஒப்பற்ற முதலமைச்சர் மாண்மிகு தளபதி அவர்கள் இது ஒட்டு மொத்தமாக தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு மகளிர் சுய குழுக்களுக்கு கடன் வழங்கக்கூடிய ஒரு மகத்தான நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி அந்த நிகழ்வில் மாண்பு துணை முதலமைச்சர்களும் கலந்து கொண்டு விழா பேருரையாற்றி அதன் தொடர்ச்சியாக நம்முடைய கோவை மாவட்டத்தில் ஏறத்தாழ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று மகளிர் சுய குழுக்களுக்கு இன்று நூற்றி எழுபது கோடி ரூபாய் மதிப்பிலான கடன் வழங்கப்பட்டிருக்கிறது நீங்கள் பார்த்தீங்க அரங்கத்தில் மகளிர் எவ்வளோ பேர் வந்து மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருந்தாங்க அப்படிங்கிறது மனு முதலமைச்சர்களுடைய சாதனை திட்டங்களை பொறுத்தவரை மகளிரை மையப்படுத்தி மகளிருடைய வாழ்வினுடைய முன்னேற்றத்திற்கு அடித்தளமாக மனு முதலமைச்சருடைய சாதனை திட்டங்கள் அமைந்திருக்கிறது அவர்கள் நெஞ்சாறு மனு முதலமைச்சர்களை பாராட்டி செல்கிறார்கள் மனு முதலமைச்சர்கள் மீது அன்பும் பாசமும் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நீங்கள் நேரடியாக பார்த்தீங்க அதற்கு உதாரணம் தான் இந்த கோவில் நடைபெற்ற இன்று ஒரு பிரம்மாண்டமான நிகழ்ச்சி வெயில் காலம் அதிகரிச்சிருச்சு மின் தேவையும் அதிகரிச்சிருக்கு ஒரு ஃபேன் போகிற இடத்துல ரெண்டு கான்லாம் மின் தேவை கூடுதலாக பூர்த்தி இந்த வருஷம் என்ன செய்திருக்கு வரக்கூடிய எப்படி கடந்த ஆண்டுகளைப் போல வரக்கூடிய ஆண்டுகளிலும் எவ்வளவு மின் தேவை கூடுதலாக தேவைப்படுகிறதோ அதற்கு ஏற்றாற்போல் கொள்முதல் செய்வதற்கு டெண்ட்ருக்கு போடுறோம் ஒப்பந்த புள்ளி தான் இந்த சம்மரை சமாளிப்பதற்காக ஒப்பந்த புள்ளிகள் கோரப்பட்டு அதற்கான ஏற்பாடுகள் தயார் செய்யப்பட்டிருக்கு எனவே கோடைக்காலத்தை பொறுத்தவரை எந்தவித மின் விநியோகத்தில் எந்தவித பாதிப்பும் இருக்காது அதற்கு மின்சார வாரியம் சீரான மின் விநியோகம் வழங்குவதற்கு தயாராக இருக்குது ஏற்கனவே மாணவன் முதலமைச்சர்கள் இது தொடர்பான ஆய்வுக் கூட்டங்களை நடத்தி பல்வேறு அறிவுறுத்தலை வழங்கியிருக்கின்றார்கள் மனு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி மின்சார வாரியம் இப்போ தயாராக இருக்குது சார் மீண்டும் பல்வேறு இடங்களில் ஐடுகள் நடந்துகிட்டு இருக்குது சென்னையில் இது எப்படி ஒரு பழி வாங்கின பார்த்தீங்கன்னா எப்படி அது முடியட்டும் முடியட்டும் முடிஞ்சதுக்கப்புறம் நான் அதை சம்மந்தமாக உங்களுக்கு சொல்கிறேன் கொஞ்சம் சில இடங்கள் நான் முடிய வேண்டி இருக்குது முடிஞ்சுட்டோம் நான் படம் உங்களுக்கு சொல்கிறேன் இதுவரை நேரடியாக என்ற பெயரை சொல்லாமல் விமர்சித்து கொண்டிருந்த விஜய் இன்றைக்கு வந்து திமுக அரசே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அகற்றணும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு அரசு சார் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கட்சியுடைய கொள்கைகளையும் அவருடைய கருத்துக்களையும் சொல்லுவாங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லா தெரியும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருடைய சாதனை திட்டங்கள் எந்த அளவுக்கு வந்து மக்கள் மத்தியில் அடித்தட்டு மக்கள் வரைக்கும் சென்றடைஞ்சிருக்கு மனு முதலமைச்சர்கள் மீது எவ்வளோ மக்கள் நம்பிக்கை வச்சுருக்காங்க அதில் குறிப்பாக மகளிர் இளைஞர்கள் இளம் பெண்கள் எவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்காங்க விளையாட்டில் பாருங்கள் எவ்வளோ ஆண்கள் பெண்கள் வந்து மாணவர்கள் மாணவ மாணவிகள்லாம் வந்து வெளிநாடு வரைக்கும் சென்று பரிசு கோப்பையை அடிச்சுட்டு வர்றாங்க கோல்டு மெடல் வாங்கிட்டு வர்றாங்க அது காரண அரசனுடைய திட்டங்கள் முதலமைச்சர் துணை முதலமைச்சர்கள் எடுத்துருக்கக்கூடிய நடவடிக்கைகள் ஒவ்வொரு துறைகள் வாரியாக இளைஞர்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் அதே போல் மகளிராக இருக்கட்டும் விவசாயிகளாக இருக்கட்டும் இப்படி ஒவ்வொரு செக்டர் வைஸ் பார்த்து பார்த்து அரசனுடைய திட்டங்களை மனு முதலமைச்சர்கள் செயல்படுத்திட்டு இருக்காங்க முதலமைச்சருடைய சாதனை திட்டங்கள் அடித்தட்டு மக்கள் வரை சென்று பல்வேறு இடங்களில் சார் ஒரு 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 விஷயங்கள் அந்த ரைடு முழுசாக முடியட்டும் முடிஞ்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு பாஜக அப்படி ஒரு தலைவர் வைக்கிறாரு அதை எப்படி பார்க்குறீங்கன்னா பொது இடத்தளத்தில் நான் ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கேன் அரசியல் கோமாளியுடைய கேள்விகளை முன் வைக்காதீங்கன்னு கோயம்புத்தூரில் தான் நான் உங்கள்கிட்ட சொன்னேன் ஒரு அரசியல் கோமாளி அதில் தான் உங்களுக்கு மாறுபட்ட சிந்தனை இருக்கா ஒரு நிலைப்பாட்டில் இருந்ததே இல்லை காலையில் ஒரு செய்தி இருக்கும் மத்தியானத்தில் ஒரு செய்தி சொல்லுவாங்க மாலையில் ஒன்று இருக்கும் இரவில் ஒன்று இருக்கும் ஏதாவது ஒரு தெளிவான முடிவில் இருக்காங்களா கிடையவே கிடையாது ஒரு தெளிவான கருத்தை என்றைக்காவது முன் வச்சுருக்காங்களா கிடையவே கிடையாது நமக்கும் உங்களுக்கும் நிறைய பணிகள் இருக்குது எனக்கு நீங்கள் இன்றைக்கி பார்த்தீங்க எவ்வளோ பேர் இருக்காங்க மகளிர் அரசனுடைய திட்டங்கள் நம்ம எப்படி கொண்டு போய் சேர்க்கணும் மாவட்ட ஆட்சியர் இருக்காங்க இன்னும் செய்ய வேண்டிய திட்டங்கள் என்ன இருக்குது மனு முதலமைச்சர்கள் அறிவித்த திட்டங்களுடைய செயல்பாடுகள் அளவு இருக்குது அந்த பணிகளை நாங்கள் வேகப்படுத்துறது விரைவுபடுத்துறது மக்களுக்கான திட்டங்களை மனு முதலமைச்சர் கொடுக்கக்கூடிய திட்டங்களை செயல்படுத்துதல் நாங்கள் கவனம் செலுத்துகிறோம் நீங்கள் கேட்கக்கூடிய நபர்கள் சம்மந்தப்பட்ட கேள்விகள்லாம் தயவுசெய்து இனிமேல் வரக்கூடிய நாட்டில் தவிர்த்துருங்க ஒன்று மட்டும் நான் அவங்ககிட்ட திருப்பி நீங்கள் கேட்கும்போது கேளுங்கள் பல முறை நான் உங்கள்கிட்டையும் சொல்லியிருக்கேன் அவங்களால என்ன பயன் சொல்லக்கூடியவங்களால என்ன பையன் நீங்கள் எதாவது ஒன்றை சொல்லுங்க ஏதாவது ஒன்று தான் அவர் பக்கத்தில் நினைக்கிறாரு கணபதி ராஜகுமாரே அவர் அவர் தான் அந்த இடத்துல ஜெயிச்சார் அவர் தான் அந்த இடத்துல ஜெயிச்சாரு என்ன பயன் இருக்குன்னு நீங்கள் யோசிச்சு பாருங்கள் இது மக்களுக்கான அரசு எல்லோருக்கும் எல்லாம் என்ற உன்னத நோக்கத்தோடு திராவிட மாடல் அரசு நடத்துகின்ற மாணவ முதலமைச்சருடைய பொற்கால அரசு இல்லது மக்களுக்கான அரசு நல்ல திட்டங்களை வளர்ச்சி திட்டங்களை மனு முதலமைச்சர்கள் செயல்படுத்திட்டு இருக்காங்க மக்களுக்கான பணிகளை நாங்கள் செஞ்சோம் பாஜக இல்லாத ஒரு விஷயங்கள் பாஜக இல்லாத ஒரு வாங்க சார் அதாவது என்னென்னா வழக்கமாக என்ன ஆயிடுச்சுன்னா சில பேர் என்னென்னா சோசியல் மீடியாவில் லைவ்லேயே இருக்கணும்னு நினைப்பாங்க சில பேர் பத்திரிகை தொலைக்காட்சிகளில் வேறு மக்களை பார்த்து சொல்கிறது கருத்து இல்லாமல் இருக்கும் பத்திரிக்கை தொலைக்காட்சியில் சொல்லிட்டா நீங்கள் ஒரு கருத்து போடுவீங்க அவங்க சொல்கிற கருத்துக்கு எங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்பீங்க திரும்ப நாங்கள் சொல்கிறதுக்கு திரும்ப அவங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்பீங்க யார் மக்களுக்கான அரசு நடத்துகிறாங்க யார் மக்களுக்கான திட்டங்களை கொடுக்குறாங்க மக்களோட மக்களாக யார் இருக்காங்க மக்களுக்கு யார் உழைக்கிறாங்கிறது நாட்டு மக்களுக்கும் தெரியும் உங்களுக்கும் தெரியும் அந்த வழியில் வந்து நம்ம அரசனுடைய திட்டங்களை முதலமைச்சருடைய திட்டங்களை கோவையில் கொண்டு போய் சேர்ப்போம் மக்களுக்கான அடிப்படை பணிகளை செய்து கொடுப்போம் நன்றி